அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. வ மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. வ நஷ்ஹது அன் லா இலாஹா இல்லல்லாஹ் வ நஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அளவற்ற அருளாளனும் நிகரில்லா பிறன்புடையவனுமாகிய ஏக இறைவன் அல்லாஹ்வின் திருப்பெயரை போற்றி ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹ்வினுடைய அருளும் கிருபையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் குடும்பத்தார்கள், சஹாபாக்கள், ஏனைய இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நமது எல்லா மக்கள் மீதும் உண்டாகட்டுமாக. அன்பிற்கினிய சகோதர சகோதரிகளே, உண்மையாகவே நம்முடைய கேப்டன் டிவியின் மூலமாக வருடந்தோறும் இந்த சஹர் நேரம் என்கிற நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த வருடமும் நம்முடைய கேப்டன் டிவியின் சார்பாகவே அவர்களுடைய இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இஸ்லாமிய மக்களுக்காகவே ஸ்பெஷலாக இந்த நிகழ்ச்சியை இந்த வருடமும் நமக்காக வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் பேச வைத்த இறைவனுக்கு எல்லா விதமான புகழும். உண்மையாகவே இந்த நிகழ்ச்சியின் மூலமாக ஒவ்வொருத்தருடைய இல்லங்களையும் வந்து சந்தித்து இஸ்லாம் சம்பந்தமான குர்ஆன் ஹதீஸ் சொல்லக்கூடிய செய்திகளை நமக்கு மத்தியிலே பரிமாறிக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பை இறைவன் நமக்கு நல்கி இருக்கிறான். நாம் எல்லாம் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தினுடைய முதல் நாளில் நாம் எல்லாம் இருக்கிறோம் இல்லைங்களா? ரமலான் என்றாலே நம்முடைய மனதிலே ஒரு புத்துணர்ச்சி, ஒரு சந்தோஷம். இறைவனிடத்தில் நாம் நிறைய நன்மைகளை பெறப்போகிறோம். சந்தோஷமான ஒரு வாழ்க்கை நமக்கு இந்த உலகத்திலும் இறைவன் தர வேண்டும், மறுமையினுடைய வாழ்க்கை நமக்கு சந்தோஷமான வாழ்க்கை இறைவன் தர வேண்டும் என்கிற ஒரு அழகான ஒரு எண்ணத்தோடு நாம் இந்த செய்திகளை எல்லாம் கேட்க வேண்டும். இந்த சஹருடைய இந்த நேரம், உணவு உண்ணக்கூடிய இந்த நேரத்திலே ஏதாவது ஒரு செய்தி நம்முடைய காதில் கேட்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு மாற்றம் வர வேண்டும். வருடந்தோறும் ரமலானுடைய மாதம் வருகிறது, வருடந்தோறும் நோன்பு வைக்கிறோம், பெருநாளையும் கொண்டாடிவிட்டு நம்முடைய வாழ்க்கையில் என்னப்பா மாற்றம் வந்தது? இறைவனுக்காக, இறைவனுடைய அன்பிற்காக, இறைவனுடைய திருப்திக்காக நாம் எப்படியெல்லாம் நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்கிறோம் என்பதை பற்றி உண்டான சிந்தனையே இல்லாமல் தான் இருக்கிறோம். ஆனால் இந்த ரமலான், இந்த அழகான நன்மைகளை வாரி வாரி வழங்கக்கூடிய இந்த ரமலானுடைய மாதத்தை நிச்சயமாக நாம் வீணடிக்காமல், இந்த ரமலான் நம்மை சொர்க்கத்தினுடைய சிறப்புகளை அடையக்கூடிய ரமலானாக, அல்லாஹ்வினுடைய திருப்தியை பெற்ற ரமலானாக, நம்முடைய எல்லா விதமான பாவங்களையும் களைந்த ரமலானாக உருவெடுக்க வேண்டும் என்று சொன்னால், இந்த ரமலானுடைய முதல் நாளில் சில தீர்மானங்களை, நம்முடைய மனதிற்குள் சில கேள்விகளை கேட்டுக்கொண்டு நம்மை நாமே மாற்றிக்கொள்ள வேண்டும். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹாசிபு கப்ல அன் துஹாசபு, அதி பயங்கரமான அந்த மறுமையினுடைய நாளில் இறைவன் உங்களை விசாரிப்பதற்கு முன்னால் நீங்களே உங்களை விசாரித்துக் கொள்ளுங்கள். சுய பரிசோதனை. என்னடா இவ்வளவு தவறுகள் செய்கிறோம், இவ்வளவு பாவங்களை செய்கிறோம், இதனால் மறுமையில இழப்புகளை சந்தித்தால் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் ஏற்படும், நம்மை நாமே திருத்திக் கொள்வோமே. இறைவன் ஒரு ஆயத்திலே குறிப்பிடுகின்றான், ஒரு சமுதாயம் அவர்களாக தானாகவே மாறாத பொழுது இறைவன் அவர்களை மாற்றவே மாட்டான். திருடனா பாத திருந்தாவிட்டால் திருத்த ஒழிக்க முடியாதுன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி நம்மளே திருந்தாம போனா இறைவன் எப்படி நம்மை திருத்துவான்? பாவங்களுக்கு மேல் பாவங்களை செய்கிறோம், அநியாயங்களுக்கு மேல் அநியாயங்களை செய்கிறோம். இறைவன் சொல்லி காட்டுகின்றானே, வலக்கத கர்ரம்னா பனி ஆதம், ஆதமினுடைய சமுதாயம் நாம் எல்லோரையுமே சிறப்பிற்குரிய சமுதாயமாக, ஒழுக்கத்திற்குரிய சமுதாயமாக நம்ம இறைவன் படைத்திருக்கிறான். வஃபல்லல்நாஹு மிம்மன் ஹலக்னாஹு தஃலீலா, படைத்த அநேக படைப்பை காட்டிலும் சிறந்தவன் நாம் என்றால் எந்த அளவுக்கு ஒழுக்கமான மக்களாக நாம் இருக்க வேண்டும். இறைவன் இன்னொரு ஆயத்தில் 67வது அத்தியாயத்தினுடைய 2வது வசனத்தில் குறிப்பிடுகின்றான், அல்லதி ஹலகல் மௌத வல் ஹயாத லியப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்ஸனு அமலா. மக்களே, நாம் உங்களுக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறோம், மரணத்தையும் கொடுத்திருக்கிறோம். அதற்கு இடைப்பட்ட வாழ்க்கை உங்களுக்கு எதற்காக தெரியுமா? உங்களில் யார் ஒழுக்கமானவர்கள், உங்களில் யார் சிறந்தவர்கள், யார் இறைவனுக்கு பயந்து வாழப் போகிறீர்கள் என்பதை சோதிப்பதற்காகத்தான். ஆனால் இறைவன் என்றால் பயமில்லை, இஸ்லாம் என்றால் வெறும் லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னால் போதும் என்கிற ஒரு நினைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இன்னொரு ஆயத்தை நீங்கள் கண்டிப்பாக இந்த சபையில் கேட்க வேண்டும். இந்த நேரத்திலே 23வது அத்தியாயத்தினுடைய 115வது வசனம். ஒவ்வொரு நாளும் வீடுகளில் அமர்ந்து படிக்க வேண்டிய இந்த வசனம். இறைவன் கேட்கிறான், மனிதா, உன்னை நான் எதற்காக படைத்தேன் என்கிற நினைப்பே இல்லாமல் எல்லா பாவங்களையும் சமூக சீர்கேடுகளையும் தவறான காரியங்களையும் இறைவனுடைய வணக்க வழிபாடுகளை எதையுமே செய்யாமல் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? உலக மோகத்திலே திளைத்து நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்களா? இறைவன் கேட்கிறான், அஃபஹஸிபுதும் அன்னமா ஹலக்னாகும் அபஸா. மக்களே, நாம் உங்களை வீணுக்காக, விளையாட்டிற்காக, சும்மா டைம் பாஸுக்காக உங்களை படைத்தோம் என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களா? அன்னக்கும் இலைனா லா துர்ஜஊன், நீங்கள் என் பக்கம் மீண்டு வரவே மாட்டீர்களா? எல்லோரும் என் பக்கம்தான் மீண்டு வரக்கூடிய மக்களாக இருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட இறைவனை நாம் புரியக்கூடிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம். ரமலானுடைய சிறப்புகள் எவ்வளவுதான் நாம் விளங்கியிருந்தாலும், எவ்வளவுதான் நாம் புரிந்திருந்தாலும், இந்த முதல் நாள் ரமலானிலே ரமலானை நாம் அலங்கரிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் ரமலானை குறித்தும் சில தகவல்களை ஆரம்ப இந்த நிகழ்ச்சியில் நாம் கண்டிப்பாக பரிமாறிக்கொள்ள வேண்டும். காரணம் என்ன? ரமலான் என்றாலே அது ஒரு சடங்குங்க. அது வருஷத்துல ஒரு மாசம், ரம்ஜான் மாசம் வந்துருச்சா சஹர் வைக்கணும், நோன்பு திறக்கணும், ரமலான் மட்டும் தொழுதா, இந்த மாதிரி வந்து ஒரு சடங்குக்காகத்தான் சில சமுதாய மக்கள், சில மக்கள் என்ன பண்றாங்கன்னா நோன்பை நோக்கிறார்கள். ஆனா இந்த ரமலான் நம்மை உயிரோட்டமான இறை நம்பிக்கையாளனாக, இறைவனோடு நெருக்கத்தை பெற்ற ரமலானாக நம்மை மாற்றுகிறது. ரொம்ப ரொம்ப மன வருத்தப்படக்கூடிய விஷயம்.
நம்மள பலர்களுக்கு ரமலான் எதுக்காக வைக்கிறோன்னே தெரியல. ஏன்பா நீங்க நோன்பு வைக்கிறீங்க அப்படின்னு கேட்டா, நோம்பா அதாவது ஏழைகளுடைய பசியை உணர்றதுக்காக. நம்மளாம் நல்லா சாப்பிடுறோம், ஏழைகள் பசியா இருப்பாங்க இல்லையா, அந்த ஏழைகளுடைய பசியை நாமளும் அறிஞ்சுக்கிறதுக்காக இறைவன் கொடுத்திருக்கிறான். அது ஒரு காரணமா இருக்கலாம். ஆனால் உண்மையான மெயின் ரீசன் எதற்காக நாம் நோன்பு வைக்கிறோம் தெரியுமா? இரண்டாவது அத்தியாயத்தினுடைய 183வது வசனம் இறைவன் குறிப்பிட்டு காட்டுகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு குதிப அலைக்குமுஸ் சியாம் கமா குதிப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லகும் தத்தகூன். இறைவன் குறிப்பிட்டு காட்டுகின்றான், ஈமான் கொண்டவர்களே, உங்களுக்கு முன் இருந்த மக்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டதை போல உங்கள் மீதும் நோன்பு கடமையாக்கப்பட்டு இருக்கிறது. ஏன் நோன்பு கடமை? எதுக்குப்பா தாகித்திருக்கணும், பசிச்சிருக்கணும்? கண் முன்னாடி உணவு இருக்குது, வயிற்றுல பசியும் இருக்குது, ஏன் தாகித்திருக்கணும், ஏன் பசிச்சிருக்கணும்? லஅல்லக்கும் தத்தகூன், உங்களுக்கு இறை அச்சம் அடைய வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு பாவங்களையும் அநியாயங்களையும் அட்டூழியங்களையும் இந்த சமுதாயம் செய்வதற்கான அடிப்படை நோக்கம் என்ன மக்களே? இறைவனுடைய அச்சம் இல்லை. நாம் இறைவனை பார்க்காவிட்டாலும் இறைவன் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறானே என்கிற ஒரு ஏக்கமும் தவிப்பும் உள்ளுணர்வும் நம்முடைய வாழ்க்கையில் இருந்தால் மனிதன் தவறுகள் செய்வானா, அநியாயங்களை புரிவானா, அட்டூழியங்களை செய்வானா? இல்லை. அப்படிப்பட்ட இறை அச்சத்தை உண்டாக்கக்கூடிய மாதம் இந்த ரமலானுடைய மாதம். சரி, எதற்காக நாம் நோன்பு நோக்கிறோம்? இரண்டாவது அத்தியாயத்தினுடைய 185வது வசனம், ஷஹ்ரு ரமலான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன் ஹுதன் லின்னாஸ் என்று இறைவன் குறிப்பிட்டு காட்டுகிறான். இந்த ரமலானுடைய மாதத்தில் தான் நன்மை தீமைகளை பிரித்தறிவிக்கக்கூடிய குர்ஆன் எல்லோரும் எல்லா மக்களுக்கும் நேர்வழி காட்டியாக தவறுகளிலும் அநியாயங்களிலும் அட்டுழியங்களிலும் திளைத்திருக்கின்ற மக்களை ஒழுக்கப்படுத்துவதற்காக, எல்லா சமுதாயத்தையும் ஒற்றுமைப்படுத்துவதற்காக இறக்கப்பட்ட வேதம் இந்த திருக்குர்ஆன். இந்த திருக்குர்ஆன் இறக்கி அருளப்பட்ட மாதம் இந்த ரமலானுடைய மாதம். இந்த ரமலானுடைய மாதத்தில் குர்ஆன் இறக்கப்பட்ட அந்த கண்ணியத்தை, இறைவா எங்களுக்கு இப்படிப்பட்ட ஒரு அழகான குர்ஆனை கொடுத்திருக்கிறியே, எங்களுக்கு எவ்வளவு பெரிய நல்ல நல்ல வழிகளை இந்த குர்ஆன் காட்டுகிறது, எங்களை ஒழுக்கப்படுத்துகிறது. நாங்கள் பாவம் செய்யும் போது இந்த குர்ஆன் எங்களை தடுக்கின்றது, அருவருப்பான காரியங்கள் செய்யும் போது இந்த குர்ஆன் எங்களை எச்சரிக்கிறது, நாங்கள் எங்களை தான தர்மங்கள் செய்ய இந்த குர்ஆன் தூண்டுகிறது, எங்களை எப்பொழுதுமே உன்னை நினைக்க இந்த குர்ஆன் தூண்டுகிறது. ரஹ்மானே, இந்த குர்ஆனுக்காக ரமலான் மாதம் மட்டுமல்ல, எப்பொழுது வேண்டுமானாலும் நாங்கள் நன்றி செலுத்துவோம் என்கிற ஒரு உள்ளச்சத்தை கொடுக்கக்கூடிய இந்த குர்ஆனை இறைவன் நமக்கு வழங்கி இருக்கிறானே, அந்த கண்ணியத்திற்காக, அந்த ஒரு பரிசுக்காகத்தான் இறைவனுக்கு நாம் நன்றி செலுத்தும் முகமாக இந்த ரமலானுடைய மாதத்தில் நாம் நோன்பு வைக்கிறோம்.
ரமலானுடைய மாதம் என்றால் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான மாதம் நம்ம எல்லோருக்குமே இல்லைங்களா? ஏனென்று சொன்னால் இந்த ரமலானுடைய மாதத்தில் பல கண்ணியங்கள் நமக்கு இறைவன் வழங்கி காட்டுகின்றான். குறிப்பாக சொல்ல வேண்டுமேயானால் இந்த ரமலானுடைய மாதம் குரானுக்கான மாதம், குரான் இறக்கி அருளப்பட்ட ஒரு மாதம். எந்த அளவுக்குன்னு சொன்னால் இறைவனுடைய ஒரு ஆயத், இரண்டாவது அத்தியாயத்தின் ஒன்றாவது வசனம், அலிஃப் லாம் மீம் ஸாலிகல் கிதாபு லா ரைப ஃபீஹி ஹுதல் லில் முத்தகீன். இந்த வேதம் எல்லா மக்களுக்கும் பொதுவான ஒரு வேதம். இறைவனை அஞ்சக்கூடியவர்களுக்கு, இறைவனை பயப்படக்கூடியவர்களுக்கு இந்த வேதம் நேரான வழியை காட்டும். இன்னைக்கு பெரிய கோடீஸ்வரனா இருப்பாங்க, பெரிய செல்வந்தரா இருப்பாங்க, பெரிய விஐபியா இருப்பாங்க, ஆனால் எல்லாமே தவறான காரியங்கள், எல்லாமே இறைவனால் தடுக்கப்பட்ட காரியங்கள், இறைவனால் நரகில் தள்ளப்படக்கூடிய காரியங்களை தான் அவர்கள் செய்வார்கள். ஆனால் இந்த திருக்குரான் அவர்கள் நேர்வழி காட்டாது. ஒண்ணுமே இல்லாதவங்களா இருப்பாங்க, ஆனா அவங்க ஒழுக்கமா இருப்பாங்க, நல்ல நல்ல காரியங்களை செய்வார்கள். மாச சம்பளத்துல ஏழைகளுக்கு தர்மம் தரக்கூடிய மக்களாக அவங்க இருப்பாங்க. யாரிடத்திலும் குரோத எண்ணம் கொள்ள மாட்டார்கள், யாரிடத்திலும் அருவருப்பாக பேச மாட்டார்கள், யாரிடத்திலும் தவறான விஷயத்தில் அவர்கள் போட்டி போட மாட்டார்கள். அந்த அளவுக்கு இந்த குரான் நம்மை நேர்வழிப்படுத்தி இருக்கிறதா, நம்மை ஒழுக்கமான பாதையில் அமைத்திருக்கிறதா? நாம நினைக்கிறோம் குரானா அது அப்படியே அழகான துணியில போத்தி மேல தூக்கி வச்சிடணும். யாராவது இறந்து போயிட்டாங்களா அந்த குரான் எடுத்து தூசி தட்டி ஓதணும். ஏதாவது வெள்ளிக்கிழமையா எடுத்து ஓதுனா போதும். அல்லது பெருநாளுடைய இந்த ரமலானுடைய மாதமா சில பெண்களை பார்க்கணும், குரானை தொடவே மாட்டாங்க. குரான்னால என்னன்னு தெரியாது. ரமலானுடைய மாதம் வந்துதா இல்லையா குரான் எடுத்து உட்காருவாங்க பாருங்க, விடிய விடிய உட்கார்ந்து ஓதுவாங்க. எந்த அளவுக்குன்னு சொன்னா குரானை ஓதுறதுலயே முழு நேரத்தை கழிப்பாங்க. வரவேற்கப்படக்கூடிய விஷயம், தவறு என்று சொல்ல வரவில்லை, மிக மிக சந்தோஷம். ஆனால் ரமலானுக்கு மட்டும் ஏமாத செய்றீங்க. ரமலானுக்கு மட்டும் தொழுகை அல்லாஹ் கடமையாக்கி இருக்கானா? ரமலானுக்கு மட்டும் குரான் ஓதுன்னு அல்லாஹ் சொல்லியிருக்கானா? தினந்தோறும் பண்ணுங்க. ரமலான்ல பண்ண முடியுதுன்னு சொன்னா ஏன் மத்த நாட்கள் நம்மால் செய்ய முடிவதில்லை? ரமலான்ல மட்டும் நம்மால செய்ய முடியுதுன்னு சொன்னா ஏன் மத்த மத்த நாட்களில் அதை நம்மால் ஆர்வமாக செய்ய முடிவதில்லை என்று சொன்னால் நம்மள்ட்ட ஒரு அலட்சியம், நம்மள்ட்ட ஒரு பொடுபோக்குத்தன்மை. ஆனால் இந்த குரான் எவ்வளவோ ஓதுறோமே தவிர அரபியில ஓதி ஓதி நம்ம எல்லாத்தையும் செய்யறோம். ஆனால் அந்த குரான் நமக்கு நான் முன்பு சொன்னதை போல நேர்வழி காட்டாமல் இருக்கிறது. அந்த குரானுடைய அத்தியாயங்களையும் வசனங்களையும் படிக்கிறோமே தவிர என்னப்பா குரான் இறைவன் சொல்லியிருக்கான், அந்த குரான் நம்முடைய என்ன ஒரு மாற்றத்தை உண்டாக்கி இருக்கு? நல்ல குடும்ப பெண்ணாக இந்த குரான் நம்மை உருவாக்கி இருக்கிறதா? நல்ல ஒரு குடும்ப தலைவனாக இந்த குரான் நம்மை உருவாக்கி இருக்கிறதா? நல்ல ஒரு வியாபாரியாக நம்மை உருவாக்கி இருக்கிறதா? நல்ல வாலிபனாக ஒழுக்கமுள்ளவனாக இந்த குரான் நம்மை உருவாக்கி இருக்கிறதா? அல்லது பாங்கோசை கேட்கும் போது இரவு நேரம் தூக்கமாக இருந்தாலும் நடுநிசியாக இருந்தாலும் என்னுடைய ரஹ்மான் என்னுடைய ரப் என்னை அழைக்கின்றான் என்கிற ஒரு ஈமானிய உணர்வோடு எழுந்து நம்மை தொழுகையாளியாக இந்த குரான் மாற்றி இருக்கிறதா? இதுமே மாத்தாம சும்மா குரானை மட்டும் அரபியில் ஓதுனா நன்மை கிடைக்கும். ஆனால் உயிரோட்டமான ஒரு வாழ்க்கை நமக்கு இந்த குரான் தரவில்லை என்று சொன்னால் பெரிய இழப்பை சந்திக்க நேரிடும். அன்பிற்கினியவர்களே, அன்னைக்கு நபித்தோழர்கள் எப்படி இருந்தாங்க?
இன்னைக்கெல்லாம் சஹாபாக்களுடைய பெயரை கேட்டாலே கண் கலங்குகிறோம். அவர்களை அல்லாஹ்வினுடைய நேசர் என்பதாக நாம் சொல்லுகிறோம். ரலியல்லாஹு அன்ஹும் வரது அன்ஹு என்பதாக சொல்லுகிறோம். அப்படிப்பட்ட அந்த நபி தோழர்களுடைய வாழ்க்கை எப்படி இருந்தது தெரியுமா? நபியாக, அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வருவதற்கு முன்னால், நபியாக அவர்கள் வருவதற்கு, ரசூலுல்லாஹ் வர்றதுக்கு முன்னாடி அவங்களுடைய வாழ்க்கை எல்லா பாவங்களையும் செய்தார்கள், எல்லா தவறுகளையும் செய்தார்கள். குந்தும் ஷஃபா ஹுஃப்ரத்தி மின்னார், நரகத்தினுடைய விளிம்பிலே அவர்கள் இருந்தார்களாம். யாருங்க? உலகத்திலேயே நீங்க சொர்க்கவாசி, நீங்க சொர்க்கவாசி என்று சொல்லப்பட்ட நபி தோழர்கள் சொர்க்கத்தினுடைய சுகமான வாழ்க்கையை பெற்ற அந்த நபி தோழர்களுடைய முன் வாழ்க்கை எப்படி இருந்தது என்று சொன்னால் எல்லா தவறையும் செய்தார்கள். என்றைக்கு குர்ஆனை கையிலே வாங்கினார்களோ, லா இலாஹா இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்கிற ஏகத்துவ கலிமாவை என்றைக்கு முழங்கினார்களோ அன்றைய தினத்திலே இருந்து எல்லா தவறுகளையும் விட்டொழித்தார்கள். வட்டியா, விபச்சாரமா, வரதட்சணையா எல்லாத்தையும் தூக்கி போட்டாங்க. மது குடிக்கிறது அன்னைக்கு அவ்வளவு பெரிய, நம்ம இன்னைக்கு டீ காஃபி குடிப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அன்னைக்கு மது சாராயத்தை குடிச்சுக்கிட்டு இருந்தாங்க குர்ஆன் வருவதற்கு முன்னால். ஆனால் இன்றைக்கு இந்த குர்ஆன் ஒரு தடையை சொல்லுகிறதோ அதை உயிரை கொடுத்தாவது அந்த மக்கள் தூக்கி எறிவார்கள். இறைவன் சொல்லி காட்டுகிறான், இன்னமல் ஹம்ரு வல் மைஸ்ரு வல் அஸ்லாம் ரிஜ்ஸு மின் அமலி ஷைத்தான். நீங்கள் மது அருந்தாதீர்கள் மக்களே, அது உங்களுக்கு பெரிய கேடு. அதனால் ஷைத்தான் உங்களை விரோத குணத்திலேயும் அழிவிலேயும் உங்களை ஆழ்த்துவான். வேண்டாம் இந்த பழக்கம் உங்களுக்கு என்பதாக அல்லாஹ்வுடைய ஆயத் இறங்கிய போது நம்மள்ட்ட ஒரு ஆள் சொல்லுவோம், ஒரு ஆள் சிகரெட் பிடிக்கிறாரா, பாய் ஏன் பாய் சிகரெட் பிடிக்கிறீங்க, அது உங்களுக்கே ரொம்ப கேடு இல்லையா, வேணாம் விட்டுருங்க. அப்படியா அல்லாவே தடுக்கிறானா, இஸ்லாம் வேணான்டா, என்ன பண்றது பாய், தொடர்ந்து 10 வருஷம் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறேன், முடியல என்னால, ட்ரை பண்றேன் அப்படின்னு தான் சொல்லுவான். ஒரு குடிகாரனை கூப்பிட்டு ஏன் இதை செய்யற, உன் குடும்பத்துக்கு இவ்வளவு பெரிய கேடை உண்டாக்குறே, உனக்கே இது பெரிய கேடாச்சே, ஒவ்வொரு நாளும் தற்கொலை பண்ணிக்கிறே குடிச்சு குடிச்சு என்று சொன்னால், முடியல என்னால, சாராயம் குடிக்காம தூங்க முடியல, மது குடிக்காம என்னால சாப்பிட முடியல, மது குடிக்காம என்னால கழிவறைக்கு போக முடியல என்பதாகத்தான் இன்றைக்கு புலம்புறான். ஆனால் அன்றைய மக்கள் பரம்பரை பரம்பரையாக குடிகாராக இருந்தவர்கள் இறைவன் எங்களை தடுத்து விட்டான் என்கிற குர்ஆனிய வசனம் இறங்கிய போது மது பாட்டில்களை அடிச்சு உடைக்கிறாங்க. வேணாம், எங்களுடைய ரப் எங்களுடைய ரஹ்மான் தடுத்த காரியம் எங்களுக்கு ஒருபோதும் தேவையில்லை என்பதாக சொன்னார்கள். அதில் அனஸ் ரலியல்லாஹு என்கிற ஒரு தோழர், இளம் வயதுடைய வாலிபர், குடித்தது வரையிலும் இறைவன் தண்டனைக்குள்ளாக்க மாட்டான், குற்றம் பிடிக்க மாட்டான். ஆனால் அந்த ஒரு தோழருடைய மனப்பக்குவத்தை குர்ஆன் எந்த அளவுக்கு மாற்றத்தை உண்டாக்கியது என்பதை கேளுங்கள் மக்களை, சகோதரிகளை, தாய்மார்களை. குடித்த மதுவை வாயிலே விரலை விட்டு வாந்தி எடுக்கிறார். என்னுடைய ரப், என்னுடைய இறைவன் தடுத்த ஒரு காரியத்தை நான் செய்து விட்டேனே, இதனால் நாளைய மறுமையில் எனக்கு நரகம் கிடைக்கும் என்றால் இறைவன் என்னை காப்பாற்ற வேண்டும் என்பதாக சொல்லி எல்லாத்தையும் விட்டாங்க. விபச்சாரத்தை தூக்கி போட்டாங்க, வட்டியை தூக்கி போட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை இந்த குர்ஆன் நம்மிடம் கொடுத்திருக்கிறதா? எத்தனையோ பல 10 வருஷம் 20 வருஷம் 30 வருஷம் ரமலானை கடத்திருப்போம். ஆனால் நம்முடைய லைஃப் அப்படியே தான் இருக்கு. அதே பாவத்தில் இருக்கிறோம், அதே அலட்சிய தன்மையில இருக்கிறோம், அதே உலக மோகத்துல இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய பயம் இல்லை, மரணத்தினுடைய எச்சரிக்கை இல்லை, கபருடைய வேதனை பற்றி உண்டான எண்ணமே இல்லை, நரக நெருப்பிலே போட்டு பொசுக்குவானே அந்த எண்ணமே இல்லாமல் தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த ரமலானை அப்படி நாம் இழக்க வேண்டாம். அடுத்த வருடம் யார் எப்படி என்று எதுவும் நமக்கு தெரியாது. இந்த வருடத்தில் நாம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நம்மை ஹயாத்தாக வைத்திருக்கிறான். இந்த ரமலானை நாம் உயிர்ப்பிக்க வேண்டும். சரியான அளவில் குர்ஆனிய ஆயத்துகளை கொண்டு நம்முடைய வாழ்க்கையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ரமலானுடைய மாதத்தில் பல தகவல்களை நாம் உண்மையாகவே வழங்க வேண்டும். எந்த அளவுக்குன்னு சொன்னா, இந்த ரமலானுடைய மாதம் நமக்கு நிறைய சந்தோஷங்களை வழங்குகிறது. முதல்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் சாம ரமலானன் ஈமானன் வஹ்திசாபன் குஃபிர லஹு மா தகத்தம மின் தன்பிஹி. இந்த ஹதீஸை கேட்டும் நாம் பாவம் செஞ்சோம் என்று சொன்னால் நாமள எந்த நிலைமைக்கு? ஒரு மனிதன் உயிரோட்டமாக தான் திருந்தணும், தன்னிடத்தில் இறையச்சம் வர வேண்டும் என்கிற எண்ணத்தோடு ஒரு நோன்பு நோற்றால், உயிரோட்டமாக சும்மா நோன்பு வைக்கிறோம் நோன்பு வச்சுட்டு போவோம், இது ஒரு சடங்கு மாதிரி என்கிற நினைப்பு இல்லாம, எப்படியா என் லைஃப்ல ஒரு சேஞ்ச் வரணும்பா, நான் எப்படியா திருந்தணும், எப்படியாவது இறைவன் நம்மளை பொருந்தி கொள்ள வேணும் என்கிற ஒரு உயிரோட்டமான நிலைமையில் ஒருத்தன் ரமலானுடைய மாதத்தில் நோன்பு வைத்தால் அது வரையிலும் அவன் முன் சென்ற எல்லா பாவங்களையும் இறைவன் மன்னித்து விடுகின்றான். இவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. நீங்க நம்ம பாவம் செய்யறதுக்கு எந்த விதமான குறையும் கிடையாது. பாவத்தை அள்ளி குமிச்சிட்டு போய்கிட்டே இருக்கிறான் மனுஷன். ஆனால் அந்த எல்லா சிறு சிறு பாவங்களுக்கும் அப்படியே தண்ணியை நெருப்புல வந்து தண்ணியை ஊத்தி அணைச்சு ஒண்ணு இல்லாம எப்படி இருக்குமோ, இந்த பாவங்களை எல்லாம் அழித்து நாசமாக்கி நம்மை தூய்மையானவர்களாக, நம்மை அழுக்கற்றவர்களாக, எந்த விதமான பாவ கரைகளை சுமக்காத மக்களாக இந்த ரமலான் நம்மை ஆக்குகிறது என்று சொன்னால், இந்த ரமலான் நாம் பயன்படுத்த வேண்டாமா? இந்த ரமலான் நாம் சிறப்பாக நம்முடைய இபாதத்துகளை அதிகப்படுத்த வேண்டாமா? மற்ற நாள்ல ஒரு நன்மைனா ஒரு நன்மை தான். ஆனால் ரமலானில் நாம் ஒரு நன்மை செய்தால் ஒரு நன்மைக்கு 10 முதல் 700 மடங்கு வரை நமக்கு நன்மை இறைவன் வழங்குகிறான். நான் கேட்கிறேன், இந்த உலகத்தை பெரிய கோடீஸ்வரனா இருக்கட்டும், உலகத்திலே பெரிய கோடீஸ்வரனா இருக்கட்டும், இறந்து போகும்போது ஒரு ரூபாயை கொண்டு போக முடியுமா? ஆனால் இந்த நன்மைகள் நமக்கு பேசும். தாய் தந்தை உறவுகள் பெற்றோர்கள் யாரும் வராத அதி பயங்கரமான அந்த நேரத்திலே நாம் இந்த ரமலானில் செய்த ஒரு நன்மை, நாம் உலக வாழ்க்கையில் செய்த ஒவ்வொரு சின்ன சின்ன நன்மையாக எதுவாக இருந்தாலும் அது நமக்கு மறுமையில் பேசும். அது நமக்கு செல்வ செழிப்பான வாழ்க்கை மறுமையில உண்டாக்கும். அதைத்தான் இறைவன் இந்த நேரத்தில் நம்முடைய விரும்புகிறார். அதிகமாக நன்மையை சம்பாதிக்கணும். ஒரு மனிதன் இந்த உலகத்தை விட்டு பிரியும் போது உறவுகள் வரும், பொருளாதாரங்கள் வரும், நன்மைகள் வரும், எல்லாமே திரும்பி வந்துருவாங்க. உறவுகளும் பொருளாதாரம் வந்துரும். செய்த நன்மைகள் மட்டும்தான் அந்த அடியாரோடையே இருக்கும். எப்பொழுதுமே நம்மோடையே இருக்கக்கூடிய நன்மைகள் ஏன் செய்ய தயங்குறோம்? ரமலான்ல கூட எனக்கு கொஞ்சம் திக்ரு செய்யறது கிடையாது, ரமலான்ல கூட துவா ஓதுறது கிடையாது, ரமலான்ல கூட சரியா இபாதத்து பண்றது கிடையாது, ரமலான்ல கூட எந்த விதமான தொழுகையும் செய்யறது கிடையாது என்று சொன்னால் எப்படி நம்முடைய ரமலான் ஏற்கப்படும்? எப்படி நம்முடைய நோன்பு? வெறும் நோன்பு வச்சு சில பேர் இருக்கிறாங்க, சஹர் பண்ணுவாங்க, நல்லா ஒரு அசர் வரைக்கும் தூங்குறது. அசர் வரைக்கும் தூங்கிட்டு அப்புறம் பல்லெல்லாம் விளக்கி அப்புறம் குளிச்சுட்டு ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு அவர் உட்கார்ந்தாருன்னா நோன்பு திறக்கிற நேரம் வந்துடும். நோன்பு திறந்துட்டு அதோடு நல்லா பழைய பாவங்கள் எல்லாத்தையும் செஞ்சுட்டு என்ன பண்ணுவாரு, கடமைக்கு போய் ஒரு 2 ரக்காய் தொழுதுட்டு வந்து கம்முன்னு என்ன பண்ணுவாரு, திருப்பி டிவி பார்த்துட்டு திருப்பி தூங்குவார். இப்படிதான் சில பேர் நோன்பை கழிப்பாங்க. என்னய்யா இந்த நோன்புல இருக்கு உனக்கு? நோன்பினுடைய ஒவ்வொரு நொடியும் நாம் வீணாக்கினால் அந்த இழப்பை எதை வைத்தாலும் சரி கட்ட முடியாது. அப்படிப்பட்ட ஒரு கண்ணியத்தை நமக்கு தருகின்றான். அப்படிப்பட்ட ரமலானுடைய மாதத்திலே எவ்வளவு விதமான கண்ணியங்கள் நமக்கு தரப்படும் தெரியுமா? இறைவனுடைய மார்க்கம் சொல்லி காட்டுகிறது, இறைவனுடைய வேத வசனங்கள் நமக்கு சொல்லி காட்டுகின்றது. ரமலானுடைய மாதம் எந்த சமுதாயத்துக்கும் இல்லாத அளவுக்கு நமக்கு நன்மைகள் வழங்கப்படுகிறது. நாம நோன்பாளுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வாடை இருக்கு பாருங்க, பசியில இருந்தா ஒரு துர்வாடை வரும், அந்த வாடை கூட கஸ்தூரி வாடையாக இறைவன் பார்க்கிறான். ஒரு ஆள் பல்லு விளக்காம நின்று பேசுறான்னா என்ன அப்படி பல்லு வாயான்னு சொல்லுவோம். ஆனால் வயிற்று பசியில இருக்கும்போது, நம்முடைய வயிறு எம்டியா இருக்கும்போது அந்த ஒரு வாசனை வரும், ஒரு கெட்ட வாடை. அதை கூட இறைவன் சொர்க்கத்தினுடைய மனங்களையே அழகான ஒரு மனம், கஸ்தூரி மனம், அதற்கு ஈக்குவலாக அல்லாஹ் பார்க்கின்றான். அது போக சஹர் வச்சதிலிருந்து இரவு நம்ம நோன்பு திறக்கிற வரைக்கும் மலக்குமார்கள் நமக்காக துவா செய்து கொண்டே இருப்பார்கள். யா அல்லாஹ், இவன் உன்னுடைய அடியான், உன்னுடைய அடிமை, இவன் உனக்காகவே நோன்பு நோக்கிறான். யா அல்லாஹ், இவனுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும். யா அல்லாஹ், இவனுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகளை நீ தர வேண்டும். யா அல்லாஹ், இவனுக்கு எல்லா விதமான உடல் வலிமை நீ தர வேண்டும் என்று வானவர்களுடைய துவாவை இறைவன் ஏற்காமல் இருப்பானா? வானவர்கள் நமக்காக பிரார்த்தனை செய்வார்கள். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் சொர்க்கத்தை தன் கையினாலேயே அல்லாஹ் அலங்கரிக்கிறான். அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் ஏங்க அலங்கரிக்கணும் சொர்க்கத்தை? அல்லாஹ் ஏன் அலங்கரிக்கணும்? என்னுடைய அடியான் எல்லா தவறுகளையும் எல்லா பாவங்களையும் விட்டொழித்து விட்டு என்னை நோக்கி வந்து விட்டான், எனக்காக வரக்கூடியவனை நான் கௌரவப்படுத்துவேன்டான்னு சொல்லி இறைவன் தன் கையினால் சொர்க்கத்தை அலங்கரிக்கிறான். நரக வாயில்களுக்கு இறைவன் சங்கிலியால் பூட்டு போட்டு விடுகின்றான். ஷைத்தான் அவனை என்ன பண்றான்? இறைவன் சங்கிலியால் கட்டி வைத்து நம்மை நெருங்க விடாமல் பாதுகாத்து விடுகின்றான். இந்த எல்லா சிறப்பும் நமக்கு தான் அன்பிற்கினியவர்களே. லைலத்துல் கத்ர் என்கிற ஒரு இரவு பற்றி இந்த ரமலானில் சிறப்பாக இறைவன் நமக்கு சொல்லி காட்டுகிறான். இன்ஷா அல்லாஹ் இந்த சஹர் நேர நிகழ்ச்சியில் இரவு நேர அந்த கடைசி நேர பத்துகள் வரும்போது லைலத்துல் கத்ருடைய சிறப்புகள் நாம் கூடுதலாக இன்ஷா அல்லாஹ் சொல்லுவோம். அது மட்டும் இல்லாமல் ரமலானுடைய அந்த இரவுகளில் நாம் அதிகமாக இரவு தொழுகை தொழ வேண்டும். மன் காம ரமலானன் ஈமானன், யார் ரமலானில் நின்று வணங்குவார்களோ அவர்களுடைய முன் பாவங்களையும் இறைவன் மன்னிக்கின்றான். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ரமலானில் நோன்பு திறக்கும் போது நாம் கேட்கக்கூடிய துவா அவ்வளவு பெர்ஃபெக்டா அல்லாஹ் ஏத்துக்கிறாங்க. ஆனா இன்னைக்கு நோன்பு திறக்கும் போது தாய்மார்களே, சகோதரர் ரொம்ப ரொம்ப உங்கள்கிட்ட வேண்டி கேட்டுக்கிறோம், இந்த நோன்பு திறக்க நேரத்தை வீண் பண்ண வேஸ்ட் பண்ணாதீங்க. சில பெண்களை பார்ப்போம், அந்த நோன்பு திறக்கக்கூடிய 6, 6:30 மணி, ஒரு 6:45 மணிக்கு தான் என்ன பண்ணுவாங்க, எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறதுக்கு முடிக்கணும். ஆனா அதுக்குள்ள என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னா 6 மணிக்கு தான் வேலையை ஆரம்பிப்பாங்க. ஒரு 5 மணிக்கே வேலையை முடிச்சா என்ன?
ஒரு 5:30க்குள்ள வேலையை முடிச்சா என்ன? நோன்பு திறக்கக்கூடிய அந்த அரை மணி நேரத்தை அப்படியே தனிமையாக அமர்ந்து இறைவனிடத்தில் துவா செய்து அழுது மன்றாடக்கூடிய வாய்ப்பை இந்த ரமலானா உண்டாக்கிக்குவோமேங்க. அப்பதான் வடையேடு, அப்பதான் சம்சாவை பொறி, அப்பதான் அதை வாங்க விடு, அப்பதான் ஜூஸ் அடி, அப்பதான் ஃப்ரிட்ஜ் இருந்து அதை எடு, இப்படி வாங்க சொல்லி 10 நிமிஷம் கழிச்சு தான் நோன்பு திறக்கணும், சும்மா பிஸ்மில்லான்னு சொல்லி. இதுல என்ன யூஸ் இருக்குன்னு கேட்கறேன். ஒரு நாளுடைய அந்த துவாவை நாம் வீணடிக்கிறோமா இல்லையா? இது வீட்டுல நடக்கக்கூடிய கூத்து. இதுல பள்ளிவாசல்ல போனா பள்ளிவாசல்லையாவது கொஞ்சம் அமைதியா நோன்பு திறக்கலான்னு போனா அங்க என்ன பண்றாங்க? ஏ பாய் கஞ்ச ஊத்துங்க, பாய் வடை எடுங்க, மார்க்கெட்டோட மோசமாயி போச்சு. பா அங்க பாருங்க, இப்ப வாழைப்பழம் இருக்கு அதை எடுங்க, பேரிச்சம்பழம் நல்லா இல்லையே, அங்க உட்கார்ந்து சிரிச்சு சிரிச்சு பேசிக்கிறது, அங்க உட்கார்ந்துகிட்டு போன்ல வச்சு பேசுறது, என்னையா கொடுமை இது? என்ன நடக்குதுங்க? ரமலானுடைய அந்த நோன்பு திறக்கக்கூடிய நேரத்தின் நன்மையை நீங்கள் உணர்ந்தால் அதை நீங்கள் வீணடிக்க மாட்டீர்கள். அந்த நேரத்தில் நீங்கள் பிரார்த்தனை செய்தால் இறைவன் அவ்வளவாக அதை உங்களை அங்கீகரித்துக் கொள்கிறான். அப்படிப்பட்ட ஒரு சிறப்படங்கிய அந்த இஃப்தாருடைய நேரத்தை நாம் வீணடிக்காமல் இருக்க வேண்டும். ஒரு நாளை மறுமையினுடைய நாளிலே இறைவன் சுப்ஹானஹு தஆலா சொல்லுகிறான், ஒரு அடியானுக்கு ரெண்டு விதமான மகிழ்ச்சி. பெருமானார் குறிப்பிடக்கூடிய நபிமொழி, நோன்பு திறக்கும் போது ஆஹா பசியில இருக்கிறோம், தாகித்து இருக்கிறோம், இந்த ஒரு கஷ்டமான ஒரு நேரத்திலே கையேந்தி இறைவா என்னுடைய பாவங்களை மன்னிக்க வேண்டும் ரஹ்மானே என்று துவா கேட்கும் போது ஒரு மகிழ்ச்சி இறைவன் தருகிறான். அந்த இறைவனுக்காக நாம் துவா செய்து ஒழுக்கமாக வாழும்போது அந்த மறுமையினுடைய நாளில் இறைவனை நாம் பார்ப்போமே, அதுவும் ஒரு மகிழ்ச்சி. ரெண்டு மகிழ்ச்சி ஒரு நம்பிக்கையான இறைவன் தருகிறான். அப்படிப்பட்ட இஃப்தாருடைய நேரத்தை பிளான் பண்ணுங்க, ரமலான பிளான் பண்ணுங்க, முழுசா உட்கார்ந்து ஷெட்யூல் போடுங்க. எல்லா வித இந்த ரமலான்ல பாத்தீங்கன்னா சாப்பாடு தான். ஏங்க எப்பவுமே தானே தின்னுட்டு இருக்கிறோம், எப்பவுமே தானே கோழிக்கறி நெய்ச்சோறு பிரியாணி தின்னுட்டு உட்கார்ந்துருக்கிறோம். ஹோட்டலுக்கு போனா வெயிட் அடிக்கிறது, இப்ப தின்னு தின்னே தான் இப்படி இருக்கிறோம் நம்ம எல்லாருமே. ரமலான்லயாவது கொஞ்சம் சாப்பாட்டை ஓரம் கட்டி வச்சுட்டு இருக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு நிறைய அமல்களை செய்ய முயற்சி செய்வோம். உட்கார்ந்துட்டு பேசிடலாங்க வாய்க்கிலேயே, பிராக்டிக்கல் லைஃப் வரணும். அதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கறான். இவர் நல்லா ஆண் பேசுறார், நன்மை எழுதிருங்கன்னு சொல்லி அல்லாஹ் முதல்ல எழுத மாட்டான். பேசுற விஷயத்த கேட்கிற விஷயத்த லைஃப்ல அச்சீவ்மெண்ட் பண்ணணும், அதைத்தான் இறைவன் எதிர்பார்க்கறான். ஏன்னா இந்த ரமலான்ல பாத்தீங்கன்னா பெண்களுடைய யோசனை அதுதான். இஃப்தார் அதாவது சஹர் நேரம் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, என்ன சமையல் பண்ணலாம் அதுதான் யோசனை. அசருக்கு அப்புறம் என்ன இஃப்தாருக்கு பண்ணலாம், இப்படியே சமைக்கிற நேரம் போயிடும். அது சஹருடைய நேரம் பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த சஹருடைய நேரத்தை நிகழ்ச்சி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். இதில் நம்ம முக்கியமாக இதை விட அதிகமாக தொழுகை, இபாதத்துகள், துவாவை நாம் ஈடுபட வேண்டும். அப்படியே சாப்பிடும்போது லைட்டா இந்த விஷயங்களை கேட்கிற தப்பு கிடையாது. ஆனால் அதை விட அதிகமான ஒரு நன்மை நம்ம தனிமையில் இறைவன்ட்ட நம்ம கேட்கக்கூடிய துவா. சஹரையும் வீணடிக்காமல் இஃப்தாரையும் வீணடிக்காமல் இந்த ரமலானை உயிரோட்டமாக இன்ஷா அல்லாஹ் ஆக்குவோம். என்னங்க ஆக்குவோமா? உங்க மனசுக்குள்ளேயே ஒரு நிய்யத்து வைங்களேங்க. ஒரு நிய்யத்து வச்சுட்டா நமக்கு இறைவன் எல்லாமே நாரா செயல்களாகவும் எண்ணங்களை பொறுத்தது இல்லைங்களா? அது மாதிரி நம்ம இன்ஷா அல்லாஹ் இந்த முதல் நாள் ரமலான்ல நான் இருக்கிறேன், எல்லாத்தையும் நான் இன்ஷா அல்லாஹ் கடந்த வருடத்தில் செய்த எல்லா குறைகளையும் விட்டு ஒழித்து விட்டு இந்த ரமலான் நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் சொர்க்கத்தினுடைய ஒரு பாலமாக நான் அமைப்பேன், அதற்கு அல்லாஹ் உதவி செய்வான் என்கிற உறுதிமொழியோடு குர்ஆனாக நான் வாழ்வேன். இந்த ரமலானை உயிர்ப்பிப்பேன். ரமலானுக்கு மட்டும் இபாதத் இல்லை, எல்லா காரியத்தையும் நான் அல்லாஹுக்காக அர்ப்பணிப்பேன். அல்லாஹ் என்னை படைத்தது வீணுக்காக அல்ல என்கிற உயிரோட்டமான நிய்யத்தோடு இன்ஷா அல்லாஹ் இன்றைய நிகழ்ச்சியை முடிக்கின்றோம். இன்ஷா அல்லாஹ் இந்த சஹர் நேரம் நம்முடைய கேப்டன் டிவி வழங்கக்கூடிய சஹர் நேரம் என்கிற நிகழ்ச்சி தொடர்ச்சியாக ரமலான் 30 வரையிலும் இன்ஷா அல்லாஹ் வரும். ஆகையினால் தொடர்ச்சியாக எல்லா மக்களும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து பார்க்காத மக்களுக்கும் பார்க்க நீங்கள் தூண்ட வேண்டும். நல்ல நல்ல விஷயங்கள் நாம் இன்ஷா அல்லாஹ் சொல்ல இருக்கிறோம். வரக்கூடிய நாட்களில் நபிமார்கள் வரலாறு, மார்க்கத்துக்காக உழைத்தார்கள் நபிமார்கள், அவருடைய வரலாறுகளைத்தான் தொடர்ச்சியாக நாம் இன்ஷா அல்லாஹ் கேட்க இருக்கிறோம். ஆக அப்படிப்பட்ட கேட்ப விஷயங்களை அமல்படுத்தக்கூடிய பாக்கியசாலிகளாக இறைவா எங்களுக்கு எல்லா மக்களுக்கும் நோய் நொடி இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கையை தந்து லா இலாஹ என்ற கலிமாவை சொல்லியிருக்கிறோமே, அந்த கலிமாவோடு வாழ்ந்து மரணிக்கக்கூடிய பாக்கியசாலிகளாக உலக வாழ்க்கையிலும் மறுமையிலும் வெற்றியை பெற்று உன்னுடைய அன்பிற்குண்டான மக்களாக எங்கள் எல்லோரையும் ஆக்கி அருள் புரிவாயாக யா அல்லாஹ். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Who is the Loved One? Allah. Who is Ar-Rahman?